இழந்துட்டு முருகன்குறிச்சி.
கல்லூத்து எங்களை ஏன்னா உங்களை எழுத்தாடுற பவர் சத்திரம் வந்துட்டாங்கண்ணா.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி ஜெயமாருதி அணியினருக்கு.
கல்லூத்து.
அருமையான இரண்டு வெற்றி புள்ளிகள் முருகன்குறிச்சி அணியினருக்கு.
தூத்துக்குடி.
செவன் ஆர்மி இன்னும் புள்ளி கணக்கை தொடங்கவில்லை. 7 இழந்துட்டு 2 வெற்றி புள்ளிகள். செவன் ஆர்மி கோட்டைக்குள் Chittu அணியின் வீரர்.
ஏ கிரவுண்டில் இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே சூப்பர் சோனிக் தூத்துக்குடி.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி முருகன்குறிச்சி அணியினருக்கு.
ஜெயமாருதி 17. புள்ளிகளின் வித்தியாசமா 10.
சார் தேர்ட் ரைடு சுந்தரபாண்டியபுரம் தேர்ட் ரைடு புள்ளியை எடுப்பாரா புள்ளியை கொடுப்பாரா?
என்ன சீக்கிரம் வந்து இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே
முத்தான முதல் செவன் ஆர்மி கோட்டைக்குள் Chittu அணியின் வீரர் புள்ளி எடுப்படுறா கொடுப்படுறா பொறுத்திருந்து பார்ப்போம்.
அருமையான மூன்று வெற்றி புள்ளிகள் சுந்தரபாண்டிய அணியினருக்கு. சுந்தரபாண்டியபுரம் 13, ரெட் ரோஸ் முத்துகிருஷ்ணநகர் 2. புள்ளிகளின் வித்தியாசம் 11. இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ராம் பிரதர்ஸ் கருமனூர் RR ஜேசி ராஜகோபாலபுரம் கோபாலபேரி.
வெக்காளிப்பட்டி 17, மேலப்பாவூர் 9.
அந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஜீவன் பவர் கிங்ஸ் ரோஜாகுடம் கருமனூர். இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே நோட்டீஸ் வரல.
இரண்டிற்கும் தலா ஒரு புள்ளி வெற்றி புள்ளி.
பாத்தி நோட்டீஸ் சொல்லுவா ராஜே.
ஏ கிரவுண்டுக்கு டீ கொண்டாங்க. மேலும் ஒரு வெற்றி புள்ளி செவன் ஆர்மி வைக்கால்பட்டி அணியினருக்கு.
சார் தேர்ட் ரைடு முத்துகிருஷ்ணநகர் அணியினருக்கு தேர்ட் ரைடு.
கல்லூத்து கிரவுண்டுக்காரெல்லாம் வந்து சொல்லிட்டு போயிருங்கண்ணா.
லாஸ்ட் 5 மினிட்ஸ் பிளே. கடைசி 5 நிமிடங்கள் ஆட்டம். மேலும் ஒரு வெற்றி புள்ளி வெக்காளிப்பட்டி.
அண்ணா கல்லூத்து.
எடுப்பாரா புள்ளியை கொடுப்பாரா?
வெக்காளிப்பட்டி 20, IVL 10.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி Chittu அணியினருக்கு. Chittu 5, செவன் ஆர்மி 3.
3 வெற்றி புள்ளி ஐவிஎல்லுக்கு 2 வெற்றி புள்ளி.
புள்ளிகள் வித்தியாசம் 2.
சுந்தரபாண்டியபுரம் மேலும் ஒரு வெற்றி புள்ளிகள்.
IVL 12, Jaimaruthi 20.
First ஹாஃபில்
கிங் மேக்கர் கல்லூத்து.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி முருகன்குறிச்சி அணியினருக்கு.
அண்ணா கிங் மேக்கர் கல்லூத்து.
செவன் ஆர்மி கோட்டைக்குள் முருகன்குறிச்சி அணியின் வீரர்.
முத்தான 2 வெற்றி புள்ளி மேலப்பாளையனுக்கு 2 வெற்றி புள்ளி. Time out, time out Vekkalipatti.
அண்ணா கல்லூத்து. அண்ணா டி கிரவுண்டு உங்களை எழுத்தாடுற பாவச்சத்திரம் வந்துட்டாங்க கல்லூத்து.
Melappar 14,
என்ன பி கிரவுண்டுக்கு அம்பருக்கு
மேலும் ஒரு வெற்றி புள்ளி.
0 9 நம்பர். மோகன், மோகன் தூங்காதல
பார்வையாளர்கள் ஏ கிரவுண்ட்ல கொஞ்சம் ஓரமா போய் நில்லுங்க.
என்ன பாலகாக கொஞ்சம் பின்னுக்கு கொஞ்சம் ரொம்ப க்ரௌடா இருக்கு.
உட்காரை.
2 வெற்றி புள்ளிகள் Chittu அணியினருக்கு.
மேலப்பார் 14, வெக்காளிப்பட்டி 20.
என்ன பி கிரவுண்டுக்கு டீ கொண்டு வாங்கனே.
14-20, புள்ளி வித்தியாசம் 6.
டீ கொண்டு வாங்க.
9 வெற்றி புள்ளிகள் ஏழு இளஞ்சிட்டு அணியினர், 3 வெற்றி புள்ளிகள் செவன் ஆர்மி அணியினர்.
ஸ்கோர் போர்டு தான் ரொம்ப நேரம் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
Favour of Murugankurichi.
அருமையான 2 வெற்றி புள்ளிகள் சுந்தரபாண்டியனருக்கு.
ஒரு பாயிண்ட் வெக்காளிப்பட்டி அணியினருக்கு, ஒரு வெற்றி புள்ளி.
ரெட் ரோஸ் முத்துகிருஷ்ணாபுரி 4 வெற்றி புள்ளிகளும் சமய கிள சுந்தரபாண்டியனர் 16 வெற்றி புள்ளிகள் எடுத்துக் கொண்டிருக்கின்றனர். இந்த ஆட்டம் மறுகணமே Karumanur RRKC Rajagopala Devi
All out 1 + 2 3 point Chittu அணியினருக்கு.
Ram brothers Karumanur RRKC Roger
ஜெயமாரி வெக்காளிப்பட்டி 22, ஐடியல் மேலப்பார் 14.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி 7 third raid do or die 7 army அணியினருக்கு இது மூன்றாம் படையெடுப்பு.
Kumar tea கொண்டு வானே. பாவூர் அணி நம்பிக்கை நட்சத்திரம் குமார்.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி சிட்டு அணியினருக்கு.
Last 2 minutes of play.
7 இளஞ்சிட்டு 13, 7 ஆர்மி 4.
PK brothers, PK brothers எங்க பிகே பிரதர்ஸ் இருக்கீங்க? ஓடியாங்க கிரவுண்டு பிக்கு.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி செவன் ஆர்மி அணியினருக்கு. 7 ஆர்மி 5, 7 இளஞ்சிட்டு 13.
Sir third raid, third raid Sundarapandiyavaram.
4 point super raid. Jayamaruthi அணிக்கு Super right, 4 பரிசு புள்ளி.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி சிட்டு அணியினருக்கு. சிட்டு 14, 7 ஆர்மி 5.
போர் மேல போர்
மைக் பேச ஆளே இல்லைண்ணே. அந்த மைக் பேச எங்க எஞ்சி போயிட்டாமண்ணே.
மேல போர் 14, ஜெயமாருதி 29.
அண்ணே பி கிரவுண்ட்ல மைக் பேச வர இல்லைங்க சார். தேர்ட் ரைடு அப்படியே தேர்ட் ரைடு ஆர்
மேலும் ஒரு வெற்றி புள்ளி முருகன்குறிச்சி அணியினருக்கு. Third raid do or die.
Thoothukudi அணியினரும் ஆடுகளத்துக்கு
ஒரு புள்ளியை எடுக்க வேண்டும், இல்லை ஒரு புள்ளியை இழக்க வேண்டும்.
களமிறங்கவும் தூத்துக்குடி அணியினரும்.
அருமையான
கட்டிங் ராபி ரைடரா. மேலும் ஒரு வெற்றி புள்ளி 7 ஆர்மி வெக்கால்பட்டி அணியினருக்கு.
22 வெற்றி புள்ளிகள் சுந்தரபாண்டியபுரம்.
7 ஆர்மி வெக்கால்பட்டி 6, 7 இளஞ்சிட்டு 15.
6 வெற்றி புள்ளிகள், புள்ளிகள் வித்தியாசம் 16.
புள்ளிகள் வித்தியாசம் 9.
சுந்தரபாண்டியபுரம். இந்த மேட்ச் முடிந்த மறுகணமே ராமரஸ் கருமனூர் RRKC Rajagopala Devi.
அம்பேர் கொடுப்பாங்கண்ணே.
பி கிரவுண்டில் கடைசி 4 நிமிட ஆட்டம்.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி 7 ஆர்மி அணியினருக்கு.
இந்த ஆட்டம் நிறைவு பெற்றது. ஜெயமாருதி அணி வெக்காளிப்பட்டி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. வெக்காளிப்பட்டி அணி கேப்டன் வந்துருங்கண்ணே.
7 ஆர்மி 7, சிட்டு 15.
இந்த ஆட்டம் நிறைவு பெற்றது. வெக்காளிப்பட்டி அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி 7 ஆர்மி அணியினருக்கு. 7 ஆர்மி.
ஆண்டிப்பட்டி ஏன்னா கிரவுண்டுக்கு வந்துடலானே. சி கிரவுண்டில் ஆட்டம் முடிஞ்சிட்டு பி கிரவுண்டில் கடைசி 2 நிமிட ஆட்டம். பி கிரவுண்டில் கடைசி 2 நிமிட ஆட்டம்.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி செவன் ஆர்மி சிட்டு அணியினருக்கு. இது மூன்றாவது படையெடுப்பு. செவன் ஆர்மி வெக்கால்பட்டி 9 வெற்றி புள்ளிகளும் அதனை தகுதியாடும் சிட்டு அணியினர் 15 வெற்றி புள்ளிகளும் புள்ளிகளின்.
உட்காந்து பாருங்க, சைடுல இருக்கவங்க எல்லாம் கொஞ்சம் தள்ளி நின்னு பாருங்க.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி சிட்டு அணியினருக்கு, செவன் ஆர்மி அணியினருக்கு. சாரி, செவன் ஆர்மி 10, சிட்டு 15.
சதீஷ்
அந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே கீழப்பாவூர் பவர் கிங்ஸ்.
சதீஷ் மேல்படிக்கு அழைக்கப்படுகிறோம் வாரம்.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி சிட்டு அணியினர், செவன்
அண்ணா கிரவுண்டு சி.
எனக்கு கிரவுண்டு சி செந்தூர் முருகன் போலாங்க, செவன சாண்டிப்பட்டி சீக்கிரம் வாங்கண்ணே.
ஆர்மி அணியினருக்கு.
இது உங்களுக்கு இறுதி அழைப்பு.
அண்ணா கிரவுண்டு சி செந்தூர் முருகன் பூலாங்குளம் சவண சாண்டிப்பட்டி.
செவன் ஆர்மி 11, முருகன்குறிச்சி 15.
அண்ணா கிரவுண்டுக்கு வாங்கண்ணா.
செந்தூர் முருகன் போலாங்க, செவன சாண்டிப்பட்டி. அந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே பார்வதி செட்டியூர் செவன் மீனாட்சிபுரம்.
கிரவுண்டு பியில் கடைசி ஒரு நிமிடம். கிரவுண்டு பியில் கடைசி ஒரு நிமிடம் ஆட்டம்.
All out, 1 + 2 3 point.
Senthur Murugan B Poolankulam, seven Andipatti. உடனே கிளம்புங்க.
P அணி வீரர்கள் அனைவரும் பிரித்திகா ஸ்டுடியோ முன்பு செல்லவும்.
செந்தூர் முருகன் பூலாங்குளம் செவன சாண்டிப்பட்டி.
காக்காரமு போ போ,
செந்தூர் முருகன்,
டீஷர்ட் எடுத்து போ.
கள்ளப்படி சீக்கிரம் மேட்ச் அனௌன்ஸ் பண்ணுங்க.
டெய்லர்னு சீக்கிரம் வந்து மேட்ச் அனௌன்ஸ் பண்ணுங்க.
செந்தூர் முருகன் பூலாங்குளம் சவண சாண்டிப்பட்டி.
டீம் ரெடி செந்தூர் முருகன் அனௌன்ஸ் பண்ணுங்க.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி முருகன்குறிச்சி அணியினருக்கு.
அண்ணா ரெண்டு பேரும் கிரவுண்டுக்கு வாங்கண்ணா.
முதல் படையெடுப்பு செவன் ஆர்மி அணி வீரர். ஏன்னா ஏ கிரவுண்ட்ல அடுத்தாட்டா
குறித்த நேரத்தில் வராத அணியினருடைய ஆட்டம் ரத்து செய்யப்படும்.
சூப்பர் சோனிக் ஆட்டோலி தூத்துக்குடி ரெடியா இருங்கண்ணே. மேலும் ஒரு வெற்றி புள்ளி சிட்டு அணியினருக்கு. சிட்டு 17, செவன் ஆர்மி 14.
கீழப்பாவூரில் நடைபெறுகின்ற இந்த கபடி போட்டியை நம்மளுடைய பேரூர் கழக செயலாளரும் பேரூர் கழக பொருளாளரும் இணைந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
என்ன செவன சாண்டிப்பட்டி சீக்கிரம் வாங்கண்ணே. என்ன செவன சாண்டிப்பட்டி இருக்கீங்களா பின்ன?
அண்ணா பூலாங்குளம் வந்துட்டாங்கண்ணா. சவண சாண்டிப்பட்டி
என்ன செந்தூர் முருகன் போலாங்க வந்து அரை மணி நேரம் ஆச்சுண்ணே.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி சிட்டு அணியினருக்கு.
செவன சாண்டிப்பட்டி வந்து அரை மணி நேரம் ஆச்சுண்ணே.
விளையாட்டு முடிந்தவர்களுக்கு
செவன சாண்டிப்பட்டி
டூ ஆர் டை. சிட்டு
உற்சாக பானம்
சீக்கிரம் வாங்கண்ணே.
அணியினருக்கு தேர்ட் ரைட்.
வழங்கப்படும் என்பதை கேட்டுக்கொள்கிறோம்.
ஏ கிரவுண்டில்
உற்சாக பானம் வந்து கொண்டிருக்கிறது.
Third right.
ஏ கிரவுண்டில் இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே சூப்பர் சோனிக் ஆத்தோலி தூத்துக்குடி. அந்த ஆட்டத்தை தொடர்ந்து செவன் டைகர் புளியங்குடி மனித கடவுள் பூலாங்குளம். என கிரவுண்ட் ஏழுன.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி செவன் ஆர்மி
இதோ உற்சாக பானம் வந்துவிட்டது.
அதனைத் தொடர்ந்து
அணியினருக்கு.
தம்பி,
அமது சாரல் திப்பனப்பட்டி எம்எஃப்எஸ்சி முப்புலியூர்.
உற்சாக பானத்தை மேடைக்கு வடபுறம் இருந்து வழங்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த ஆட்டம் முடிஞ்ச மறுகணமே Bharathi Chettiar Seven Meenakshipuram ready ஆகிங்கண்ணே.
Third raid, do or die. Seven army அணியினருக்கு இது மூன்றாவது
நீங்க
இப்போது நம்மளுடைய கழகத்தின் பொருளாளர் அண்ணன் அரசு உபமேயர் தேவேந்திரன் அவர்கள் பொருளாதாரத்தை அள்ளி எறிவார்கள் என்பதனை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
படையெடுப்பு. ஒரு புள்ளியை எடுக்க வேண்டும், இல்லை ஒரு புள்ளியை இழக்க வேண்டும்.
என்ன சீக்கிரம் இந்த ஆட்டம் முடிஞ்ச மறுகணமே பார்வதி செட்டியூர் செவன் மீனாட்சிபுரம் ரெடி ஆகிக்கங்கண்ணே.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி செவன் ஆர்மி. Do or die. சிட்டு அணியினருக்கு தேர்ட் ரைட்.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே சீக்கிரம் பார்வை செட்டியூர் 7 மீனாட்சிபுரம் ரெடி ஆகிக்கங்கண்ணே.
ஒரு வெற்றி புள்ளி சிட்டு அணியினருக்கு.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே
சிட்டு அணியினர் 19 வெற்றி புள்ளிகளும் செவன் ஆர்மி வெக்கால்பட்டி அணியினர் 16 வெற்றி புள்ளிகளும்.
என்ன செவன சாண்டிப்பட்டி வாரீங்களா இல்லையானே?
பாரதி செட்டியூர் இளநீங்களா?
என்ன செவன சாண்டிப்பட்டி வாரீங்களா இல்லையானே? வரலன்னு வரலன்னு சொல்லிட்டு போருங்கண்ணே.
பாரதி செட்டியூர் அணியினர் தயார் நிலைக்கிறீர்களா?
சரி சீக்கிரம் வாங்கண்ணே.
ஏ வாங்கலே. சரி சரி சீக்கிரம் இந்த ஆட்டம் முடிஞ்ச மறுகணமே பாரதி செட்டியூர்.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி சிட்டு அணியினருக்கு.
செவன் டைகர் புளியங்குடி மனித கடவுள் கூழாங்குளம்.
கிங்லேண்ட்ஸ் அணியை நம்பிக்கை நட்சத்திரம் சுதீஷ்.
அந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே நமது சாரல் திப்பனம்பட்டி எம்எஃப்எஸ்சி புங்குளியூர்.
கிங்லேண்ட்ஸ் அணியின் நம்பிக்கை நட்சத்திரம் சுதீஷ். லைன் நம்பர் நிக்கணும் வாழ.
ஒரு வெற்றி புள்ளி கருமனூர்.
இரு அணியினருக்கும் தலா
செவன சாண்டிப்பட்டி கொஞ்சம் சீக்கிரம் வாங்கண்ணே.
சிட்டு அணியினருக்கு இது மூன்றாவது ஒரு எடுப்பு. ஒரு புள்ளியை எடுக்க வேண்டும், ஒரு புள்ளியை இழக்க வேண்டும்.
அவர்களுடைய ஆட்டம் ரத்து செய்யப்பட்டு விட்டது. வேற டீம் அறிவிங்க. களம் பியில் அடுத்த அணி இன்னும் வேண்டாங்க, வேண்டாம்னு சொல்லு.
வந்துட்டாங்க வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
அடுத்த டீம் சொல்லு, அடுத்த டீம் சொல்லு.
அணியின் சமநிலை
இந்த டீமை வெற்றி பெற்றதை அறிவிக்க சொல்லு. இப்போ வரண்டாப்பா நீ.
Do or die.
Junior power king
Seven army அணியினருக்கு third raid.
Karumanur.
ஒரு வெற்றி புள்ளி ராஜகோபாலபுரம்.
Toss win by Poolankulam chosen right.
Line number சரி.
Toss win by Senthur Murugan Poolankulam chosen right.
Rajagopalaperi 13 வெற்றி புள்ளிகளையும் Karumanur 7 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர்.
Men seven men seven உள்ளாங்க.
பி கிரவுண்டில் இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே Roja Kuttam Karumanur junior power king Keezhapavur. A கிரவுண்டில் இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே
சபாஸ். இரு அணியினருக்கும் தலா ஒரு புள்ளி. Do or die. Chittu அணியினருக்கு தேர்ட் ரைட். Third raid.
Ganesh ready இங்க
7 Ilanchittu Murugankurichi 22, seven army Vekkalpatti 19.
மேட்ச்ல தான் போட்டோ விடுவேன், இங்க போட்டோ விட்டுறாத.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி செவன் ஆர்மி அணியினருக்கு. Do or die. Seven army Vekkalpatti அணியினருக்கு இது மூன்றாவது விளையாடிப்பு. லைன் நம்பர் கொஞ்சம் பின்ன தள்ளுங்க, பார்வையாளர்கள் கொஞ்சம் ஓரமா போங்க.
அருமையாக மடக்குப்படுத்தின ஆண்டிப்பட்டி அணியினருக்கு மேலும் ஒரு
22 முருகன்குறிச்சி.
Super tackle on.
அருமையான ஒரு வெற்றி புள்ளி சிட்டு அணியினருக்கு. சிட்டு 23 வெற்றி புள்ளிகளும் செவன் ஆர்மி அணியினர் 20 வெற்றி புள்ளிகளும்.
மேலும் ஒரு
புள்ளிகள் வித்தியாசம் 3.
ஆண்டிப்பட்டி 3, கூழாங்குளம் 3.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி செவன் ஆர்மி அணியினருக்கு.
Karumanur 12 வெற்றி புள்ளி,
கடைசி 3 நிமிட ஆட்டம். ஆட்டத்தின் லாஸ்ட் 3 மினிட்ஸ் ஆஃப் பிளே.
ஒரு வெற்றி புள்ளி.
Time out.
Thoothukudi super Sonic Athuvali வந்துடலாம்னே.
Poolankulam first time out.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி செவன் ஆர்மி அணியினருக்கு. 22-23, ஒரு புள்ளி முன்னிலை சிட்டு அணியினர். தேர்ட் ரைட்.
14 வெற்றி புள்ளிகளையும்
செவன் ஆர்மி அணியினருக்கு 2 or die.
பெற்றுள்ளனர். புள்ளிகளின் வித்தியாசம் 2.
செவன் ஆர்மி 22, சிட்டு 23. புள்ளிகள் வித்தியாசம் 1.
எனவே பிளேயர்ஸ்
22-21.
கொஞ்சம் பின்னாடி போயிருங்க, கம்பெனி வெளியே நின்று எல்லாரும். எனவே இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே
மேலும் ஒரு வெற்றி புள்ளி சிட்டு அணியினருக்கு, செவன் ஆர்மி அணியினருக்கு.
கிரவுண்ட்ல எந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே வாள்வீச்சு டீம் சமவீச்சு மேலச்சிப்போம்.
இரு அணியிலும் சமநிலை.
மாறி மாறி சொல்லிட்டு இருக்கேனே, தாமதப்படுத்த வாக்குவாதம் பண்ணாங்கன்னா அம்பேரின் தீர்ப்பு உறுதியானது.
Third raid.
ஏன்னா அம்பேர்ட்ட வாக்குவாதம் பண்ணாங்களே, ஏன்னா அம்பேர் கரெக்டாக தான் கொடுப்பாருண்ணே.
Third raid. மூன்றாவது படையெடுப்பு.
ஏன்னா அம்பேரிடம் வாக்குவாதம் வேண்டாம்.
2 வெற்றி புள்ளி.
மேலும் 2 வெற்றி புள்ளி.
7 இளஞ்சிட்டு முருகன் கோயில் 2 வெற்றி புள்ளி.
ராஜகோபாலபேரி 16 புள்ளிகளையும்
சிட்டு அணியினருக்கு.
ராஜகோபாலபேரி 19 புள்ளிகளையும் கருமனூர் 14 புள்ளிகளையும் பெற்றுள்ளனர்.
ஏன்னா அம்பேர்ட்ட வாக்குவாதம் பண்ணாங்கண்ணே.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி சிட்டு அணியினர்.
புள்ளிகளின் வித்தியாசம் 5.
ஏன்னா அம்பேர் கரெக்டாக கொடுப்பாரு, வாக்குவாதம் பண்ணாங்கண்ணே.
கிரவுண்டு உள்ள அழகனே தம்பி.
ஏன்னா கிரவுண்ட் பக்கத்துல வாங்க.
அண்ணா, ஏ கிரவுண்டு விளையாட்டு முடிஞ்சிட்டுண்ணே.
தூத்துக்குடி சூப்பர் சோனிக் ஆத்துவலி மேட்ச் முடிஞ்சிட்டுனே.
சூப்பர் சோனிக் ஆத்தோலி தூத்துக்குடி.
செந்தூர் முருகன் பூதங்குளம் 2, ஆண்டிப்பட்டி 6.
அண்ணா, கிரவுண்டுக்கு வந்துடலாண்ணே.
ஏனே அம்பேரின் தீர்ப்பு இறுதியானது, உறுதியானது.
செந்தூர் முருகன் 2, ஆண்டிப்பட்டி 6.
ஏனே அம்பேரின் தீர்ப்பு உறுதியானது, இறுதியானது.
மேலும் 2 வெற்றி புள்ளி சிட்டு அணியினருக்கு.